பாருங்க, வணக்கம் உறவுகள். பாருங்க, நம்மளோட வயலுக்கு இப்போ வடிச்சல் வெட்டியிருக்கோம். இப்போ வந்து நம்மளோட வயல் வெட்டுற தருவாயில் இருக்குது. இன்னும் ஒரு 5-6 நாள் வெட்டலாம். பாருங்க, இன்றைக்கு வந்து சரியாக 95 நாள் இன்றைக்கு வடிச்சல் வெட்டியிருக்கிறோம். பாருங்க, எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இன்னும் ஒரு 5 நாள் 5-6 நாளையால் வெட்டலாம். அறுவடை காலம் நெருங்கி விட்டது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு வயல். இன்னும் ஒன்று உறவுகள் பாருங்கள், எங்களோட வடிச்சல் வாய்க்கால் ரசித்துவத்தை பாருங்கள். வடிச்சல் வாய்க்கால் எப்படி பொது வேலையில் எப்படியெல்லாம் வச்சுக்காங்கன்ட்டு பொது வேலையை எல்லோரும் ஒன்று கூடினா இந்த பொது வேலை காணா போயிடும். பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு வடிச்ச வாய்க்கால் பாருங்களேன். இதால் ஓடுது இல்லை தண்ணி. அவங்க அவங்களோட தொழிலை காப்பாற்றினா சரி. இந்த ஒரு வயல் வெட்டுப்படுது பாருங்கள். இஞ்சால வயல் வெட்டி அவங்க காப்பாற்றி போய்த்தாங்க. இப்போ எங்களோட வயல் வெட்டல, தண்ணி வடியல்ல, பெரிய சிரமமாக இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கெல்லாம் இப்போ வடிச்சலை வெட்டிட்டு விட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பொது வாய்க்கால் இப்படி வழியாக்காம கிடக்கு பாருங்க. இதுதான் நம்மளோட ஆக்கள் அவங்கவுங்க தொழிலை காப்பாற்றினா சரி அந்த மாதிரி இருக்காங்க. என்ன செய்வோம், நாம் அப்படி இல்லை, இருக்காமல் இருந்தால் நல்லா. உறவுகள் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. இந்த வாராங்க அதுக்கு வார பொடியல் பாருங்கள், இப்போ தான் வாராங்க. வாய்க்கா வழியாக்கி ரெண்டு பேர் தான் வராங்க. இவ்வளவு வயல் இருக்குது பாருங்க. இங்கால இந்த ஏரியாவுக்கு இவ்வளோ வயல் இருக்குது. ரெண்டு பேர் வராங்க வழியாக்கும் வந்து கடைசி கட்டத்தில் பாருங்களேன். நல்ல விஷயந்தான். வரட்டும் பார்ப்போம், வேண்ட அளவுக்கு வழியாக்கி பார்ப்போம்.